ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த தையல் தொழிலில் வருமானம் எப்படி ஈட்டுறதுன்றதை பற்றி தாங்க நான் வீடியோவே போட வந்திருக்கேன். ஆல்ரெடி நான் கட்டிங் வீடியோவும் தைக்கிற வீடியோவுமே போட்டிருக்கேன். ஆனால் நான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து வீடியோ போடலை. எனக்கு டைமிங் இல்லாமல் நான் பிஸியாக இருந்தேன். அந்த பிஸியாக இருந்தது காரணமும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த தையல் தொழிலில் எப்படி வருமானம் ஈட்டுறது, கஸ்டமர்ஸை வந்து நம்ம அதிகப்படுத்தணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு டிப்ஸ் தாங்க உங்களுக்கு நான் ஒரு 10 நிமிஷம் தான் கொடுக்க போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் சொல்கிற விஷயம் ஏதோ ஒன்று உங்கள் வாழ்க்கையுமே மாற்றலாங்க, தேவைப்படலாம். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பொறுமையாக பாருங்கள். இந்த தையல் தொழிலில் வந்து கஸ்டமர் வந்து எப்படி உருவாக்கலாம் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் கஸ்டமரை வந்து உருவாக்கணுன்னா ஒரு ஆஃபர் போடுங்க. ஆஃபர்னால் இப்போ வந்து ஒரு 4 ப்ளவுஸ் தைச்சா ஒரு ப்ளவுஸ் ஃப்ரீ அப்படின்ற ஆஃபர் கொடுக்கலாம். ரெண்டாவது 3 ப்ளவுஸ் தைச்சா ஒரு ப்ளவுஸ் தைக்கலாம் அப்படின்னு ஒரு ஆஃபர் கொடுக்கலாம். இல்லை ஒன்று தைச்சா ஒன்று ஃப்ரீன்ற ஆஃபரும் கொடுக்கலாம். அது உங்களுடைய சௌகரியம்தான். ஆனால் வந்து ஒரு லாபத்தை மட்டுமே பார்க்காம ஃபஸ்ட்டு ஒரு மாதம் நீங்கள் ஆஃபர் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு ஏற்கனவே ரெகுலர் கஸ்டமர்ஸும் இருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும், அவங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா அவங்களுமே வந்து ரெகுலராக தைக்கிறத விட இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா 10 ஜாக்கெட் தைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுமே எடுத்துகிட்டு வருவாங்க. இது மூலிமா உங்களுக்கு வந்து ரெகுலர் கஸ்டமரும் உங்களை விட்டு போக மாட்டாங்க, புது கஸ்டமரும் நிறைய உருவாகுவாங்க. அப்போ இது மூலிமா உங்களுக்கு வருமானமும் அதிகமாகும். ஒரு மாதம் தான் நீங்கள் ஆஃபர் போட போகிறீங்க. இந்த ஒரு மாதம் வந்து உங்களுடைய வருமானம் அதாவது கொஞ்சம் கம்மியாகும். உங்களுடைய உழைப்பை மட்டுமே போடுற மாதிரி இருக்குங்க. அந்த உழைப்பை மட்டும் ஒரு மாதம் போடலாமே, மற்ற நாளில் நம்ம எவ்வளோ நாள் சும்மா இருக்கோம், வேலை இல்லாமல் இருக்கும். சில தோழிங்களுக்கு சொல்லிகிட்ருப்பாங்க வந்து எனக்கு வேலை வரலை, நான் வந்து ஏன் ப்ளவுஸ் மட்டுமே தைக்கிறேன் அப்படின்லாம் கொஞ்சம் நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல ஆஃபரு, நல்ல ஒரு விஷயமா இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கஸ்டமர்ஸும் நிறையா இருப்பாங்க. நீங்களுமே பிஸியாக இருக்கலாம். இப்போ பெரிய பெரிய டைலருங்க, பெரிய பெரிய கடைங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா எப்போவுமே பிஸியாகவே இருப்பாங்கங்க. அவங்களாம் நம்ம பார்ப்போம், பார்க்கும்போது நம்ம எப்போ அப்படிலாம் இருப்போம் அப்படின்லாம் தோணும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்களுமே பெரிய டைலராக மாறலாம். நீங்களுமே பிஸியாகவும் இருக்கலாம், நிறைய வருமானத்தையும் ஈட்டலாம். நாங்கள் இப்போ தான் வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற தோழிக்குமே இந்த ஆஃபர் வந்து நல்லாவே பொருந்தும். ஆல்ரெடி நான் ஏற்கனவே நல்லா கற்றுக்கிட்டேன், தைச்சிட்ருக்கேன், எனக்கு வந்து கஸ்டமர்ஸ் கிடையாது, எனக்கு வந்து வருமானம் அதிகம் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுற தோழிங்களுக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஆஃபர் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கஸ்டமர் நிறைய வருவாங்க. அது மூலிமா அவங்களுக்கு வருமானமும் அதிகமாகும்.
அதாவது இது வந்து யாருக்கெல்லாம் வந்து பொருந்தோன்னா, மேக்ஸிமம் வந்து டைலரிங் கற்றுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் போகாமல் ஃபேமிலியை பார்த்துட்டு பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், வருமானம் எடுக்கணும் அப்படின்றவங்களுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லா வந்து ஒரு வருமானம் அதிகமாகவும் ஆகும். நீங்களுமே பிஸியாக இருக்கலாம், ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். அதாவது வந்து இப்போ நம்ம பெரிய கடைங்களுக்கு போனால் எவ்வளோ பிஸியாக இருக்காங்களோ அதே மாதிரியே நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும்போது. இப்போ நானுமே அந்த மாதிரி தான் ஆஃபர் போட்டேங்க. நான் பிஸியாக இருந்தேன் அப்படின்னு சொன்னது காரணமும் நானுமே அந்த மாதிரி ஒரு ஆஃபர் போட்டு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் ட்ரை பண்ணேன். ஆனால் நான் ட்ரை பண்ணது வந்து ஒரு ப்ளவுஸ் தைச்சா ஒரு ப்ளவுஸ் ஆஃபர் அப்படின்னு நான் போட்டுட்டேன். எனக்குமே ப்ளவுஸ் வருமா அப்படின்ற ஒரு டவுட்டில் தான் வந்து நான் அந்த மாதிரி ஆஃபர் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கொடுத்த பிறகு தான் யோசித்தேன், ஒரு 3 ப்ளவுஸ் தைச்சா ஒரு ப்ளவுஸ் போட்டிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. ஆனால் நீங்கள் வந்து எடுத்த உடனே ஒன்று போட்டால் ஒன்று ஃப்ரீன்ற ஆஃபரை கூட நீங்கள் கொடுக்க வேண்டாம். இதே 3 ப்ளவுஸ் தைச்சா ஒரு ப்ளவுஸ் ஃப்ரீ அப்படின்ற ஆஃபரை கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு வந்து நிறைய கஸ்டமர் வராங்கன்னா அதையே ஃபாலோ பண்ணலாம். இல்லை கஸ்டமர் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து அடுத்தது ஒரு படியை வந்து குறைச்சிக்கலாம். குறைச்சி அந்த மாதிரி போடுங்க. நான் வந்து மகளிர் தின ஆஃபராக போட்டேங்க. அப்போ வந்து எங்களுக்கு புது கஸ்டமரும் நிறைய வந்தாங்க. பழைய கஸ்டமர், என்னோடய பழைய கஸ்டமர்லாம் வந்து ரெகுலர் கஸ்டமர் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியானாங்க. அவங்க வந்து ஏற்கனவே தைக்கிறத விடவே வந்து ஒரு 10 10 ப்ளவுஸ் எடுத்து எல்லாமே வந்து கொடுத்து தைச்சிக்கிட்டாங்க. லைனிங் ப்ளவுஸு, நார்மல் ப்ளவுஸ் எல்லாமே வந்து தைச்சாங்க. எனக்கு வந்து நான் பிப்ரவரி மாதம் போட்டேங்க அந்த ஆஃபரு. போட்டு இப்போ 4 மாதமாக எனக்கு கரெக்டாக இருந்துச்சு அந்த ஆஃபர். துணிங்க தைக்கிறதுக்கே ரொம்பவும் கஷ்டமாக இருந்தாலும் ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி ரெகுலராக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சந்தோஷம், ஒரு ஃபீல் வந்துச்சு. இப்போ அப்படியே ரொட்டேட்டாகவே எனக்கு வேலைங்க வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் வருமானமும் நிறையா இருக்குது. அதனால் நீங்களுமே இந்த மாதிரி ஒரு ஆஃபரை கண்டிப்பாக நீங்களும் போட்டு பாருங்கள். போட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இந்த ஆஃபர் மூலிமா உங்களுக்கும் வருமானம் இருந்துச்சு, கஸ்டமர்ஸ் வராங்கன்னா என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆஃபர் போட்டது 30 நாள் தாங்க போட்டேன். மகளிர் தினத்தை முன்னிட்டு தான் போட்டேன். அதனால் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்தாங்க. நீங்களுமே அந்த மாதிரி ஏதாவது ஒரு தினமோ இல்லை ஒரு மந்த்தோ வச்சு நீங்கள் போடுங்க. நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்க, உங்களுக்கு எப்போ வேலை கம்மியாக இருக்கோ அந்த மாதிரி டைம் பார்த்து இந்த மாதிரி ஆஃபர் கொடுங்க. நல்ல லாபம் கிடைக்கும். நிறைய கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. எப்போவுமே நீங்கள் பிஸியாகவும் இருக்கலாம். யாரையும் எதிர்பார்க்காம கண்டிப்பாக இந்த தொழிலில் முன்னேற்றம் இருக்குங்க. இப்போ தைக்கிறதுலேயே வந்து நிறைய பேருக்கு வந்து ஃபினிஷிங் இல்லாமல் இருக்கும், இல்லை சரியாக கரெக்டான அளவு தைக்க ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணுவாங்க. அவங்களுமே இந்த மாதிரி ஆஃபர் போட்டாங்கன்னா அதில் வந்து தைக்க தைக்க அவங்களுக்கு இன்னும் வந்து சர்வீஸ் ஆகிடும், இன்னும் ஃப்ரீ ஆகிடும். என்ன எங்கே தப்பு பண்ணோம், எங்கே கரெக்டாக பண்ணியிருக்கோம் அப்படின்றத அவங்களுக்கும் அதை மாற்றி கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஆஃபர் போட்டு பாருங்கள். ஆஃபர் முடிஞ்சுமே நம்ம தைக்கிறது கரெக்டாக இருக்குது அப்படின்னா அவங்க ரெகுலராகவே நம்மளை விட்டு போக மாட்டாங்க. நமக்கு ரெகுலர் கஸ்டமராகவே எப்போவுமே இருப்பாங்க.
இப்போ ஆஃபர் கொடுக்கணும் அப்படின்னா விளம்பரம் படுத்தணுமோ இல்லை பெரிய பெரிய பேனர் வைக்கணுமோ அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. சாதாரண ஒரு பேடு ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பிரிண்ட் அவுட்டு கூட எடுத்துகிட்டு வரலாம். நீங்கள் வந்து என்ன மாதிரி ஆஃபர் கொடுக்குறீங்க அப்படின்னு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்து அதில் நீங்கள் ஒட்டி கூட நீங்கள் உங்களுக்கு கேட்டில் வாசப்படியில் வெளியில் மாட்டி தொங்க விடலாம். இதை வந்து நீ இப்போ தான் ஃபோன் நிறைய வந்து வீடியோக்கள் நிறைய இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்க மூலியம் குரூப் மூலியமாக நீங்கள் வந்து அனுப்பலாம். அனுப்புனா நிறைய பேருக்கு இதை வந்து தெரிஞ்சிக்க ஒரு வாய்ப்பு இருக்குங்க. இது மாதிரி போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க, நிறைய வேலைங்க கிடைக்கும், நிறைய வருமானங்கள் கிடைக்கும். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயங்க. இப்போ ஒரு ப்ளவுஸுக்கு வந்து ரேட்டு என்ன நீங்கள் சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்றது முக்கியமாக அதை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் ஊரில் வந்து இப்போது 100 ரூபா, 150 ரூபா இப்படிலாம் தைப்பாங்க. 200 ரூபா, 250 ரூபா தைக்கிற ஊரெல்லாம் கூட இருக்குங்க. அந்த மாதிரி உங்கள் ஊருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டு ஆஃபர் போடுங்க. இப்போ நான் வந்து 200 ரூபா ஒரு ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸ் வாங்குவேன். அதனால் நான் ஆஃபர் போட்டேன். ஒரு ப்ளவுஸ் தைச்சா ஒரு ப்ளவுஸு அப்படின்னு நான் ஆஃபர் கொடுத்துருந்தேன். நிறைய பேர் வந்து லைனிங் ப்ளவுஸு தான் வந்து தைச்சி எடுத்துக்கிட்டாங்க. நார்மல் ப்ளவுஸுக்கு 100 ரூபா. ஆனால் நார்மல் வந்து அதிகம் வரல, கம்மி தான். அதனால் எனக்கு ரொம்பவே வேலை அதிகங்க. நான் வந்து இது என்னடா இது நமக்கு வருமா அப்படின்னு நினச்சி தான் வந்து நான் இந்த ஆஃபரையே கொடுத்து போர்டு சிம்பிளாக தான் வச்சேன். நான் வந்து வீட்டு வாசப்படியில் தான் மாட்டினேன். தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா சொல்லியிருந்தேன், அவ்வளோதான். ஆனால் எனக்கு 4-5 மாதம் எனக்கு ரெஸ்ட்டே இல்லைங்க, ஓய்வே இல்லாமல் அந்த அளவுக்கு நான் வந்து வேலை செஞ்சிட்ருந்தேன். ஆனால் இந்த வேலையினால் வந்து எனக்கு வருமானம் ஓரளவுக்கு கிடச்சிது. ஆனால் மன திருப்தி அதிகமாக இருந்துச்சு. கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இப்போ எனக்கு ரெகுலராக வருமானம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அந்த ஒரு மாதம் வந்து வருமானத்தை மட்டுமே நம்ம பார்க்கக்கூடாது. இப்போ ரெகுலராக சும்மா இருப்பாங்கல்ல, சும்மாவே இருந்தால் எப்படி வரும்? இதே இப்போ ஒரு மாதம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்ம உழைப்பை மட்டுமே கொடுக்கலாமே, கொடுத்தா கண்டிப்பாக நமக்கு வந்து கஸ்டமர்ஸ் ரெகுலராக கிடைப்பாங்க, எப்போவுமே நமக்கு வருமானம் இருக்கும். இப்போ நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறது வந்து ஆஃபர் ஜாக்கெட்டு அப்படின்றது வந்துங்க ஒரு லைனிங் ஜாக்கெட்டும் நார்மல் ஜாக்கெட்டுக்கு மட்டும்தான் நான் ஆஃபர் சொல்லி போட்டிருக்கேன். ஆனால் இதிலே வந்து நடுவில் மாடல் ஜாக்கெட்டுமே எனக்கு நிறைய வந்ததுங்க. அதையுமே என்னால் தைக்க முடியல. ஏன்னா ஒவ்வொரு மாடலுமே வந்து ஒரு நாளுக்கு வந்து ஒரு மாடல் இல்லைன்னா வந்து 2 மாடல் தான் தைக்க முடியும். ஆனால் அந்த மாதிரி டைமில் வரும்போது ஆஃபர் ஜாக்கெட் தைக்கிறதா இல்லை மாடல் தைக்கிறதான்றதே கன்ஃபியூஷனாக ஆகிடுதுங்க. அதனால் நீங்கள் மாடல் ஜாக்கெட்டுக்கெல்லாம் ஆஃபர் போட்டுறாதீங்க. மாடல் வந்து நீங்கள் எந்தெந்த மாடலுக்கு எப்படி சார்ஜ் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ப்ளவுஸ் தைக்கிறதுமே நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அவங்க எந்த மாதிரி அளவு கொடுக்குறாங்களோ முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிற அளவுக்கு கரெக்டான அளவை தைச்சி கொடுத்தீங்கன்னா இன்னமும் உங்களுக்கு நிறைய வருமானமும் வரும். இன்னும் அவங்க ஒரு 4 பேர்கிட்ட கண்டிப்பாக சொல்லி உங்களுக்கு கஸ்டமர்ஸ் உருவாக்குவாங்க. இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏற்கனவே நான் வந்து இந்த மாதிரி ஆஃபர் போட்டு ப்ளவுஸ் தைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுமே உங்களுடைய அனுபவத்தை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எந்த டவுட் இருந்தாலுமே எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து எனக்கு கொடுத்துட்ருக்கீங்க என்னோடய சேனலுக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி எப்போவுமே எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷ்னலாக உங்களுக்கு வருங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.